அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்க முடியாது ஏன்னா என்னோட என்ட்ரி ஆரம்பிச்சிருக்கேன் நான் அப்படியெல்லாம் நினைச்சிருந்தா நான் ஏன் பெங்களூர் போறப்ப இவருக்கு முதலமைச்சர் உதவி கொடுத்துட்டு போறேன்

ஒன்றாக இணைத்து செல்லணும் அப்படிங்கறத அடிக்கடி எனக்கு நான் அம்மாவுக்கு அடிக்கடி சொல்றாரு அப்படியே பழக்கப்பட்டு வந்துட்டேன் எனக்கு என்ன இந்த ஊரு தான் சொந்த ஊரு இந்த ஜாதி தான் சொந்த ஜாதி அப்படிங்கிற எண்ணெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது தலைவர் மேல அவ்வளவு ஈடுபாடு இருந்தோம் அவர் எப்படி இருந்தாரோ அதே போலதான் இருந்தோம் அம்மாவும் அதே போலதான் இருந்தாங்க இல்லைன்னா அம்மா வந்து ஒரு உயர்ந்த ஜாதியில உள்ளவங்க என் கூட பழைய இருக்க முடியாது இப்போ இதுல இருந்தே தெரியும் எல்லாருக்கும் அம்மாவும் ஜாதி பாக்குறவங்க கிடையாது அப்படின்னு ஆனா இப்போ என்ன ஆயிடுச்சு அதுவும் நம்ம இயக்கத்தில் நம்ம இயக்கத்தில் ரெண்டு விஷயம் கிடையாது ஆனால் திமுக எல்லாம் உண்டு அது என்னன்னா வாரிசு அரசியல் அந்த தலைக்கு ஊக்கி ஆகணும் நம்மதில் அதெல்லாம் கிடையவே கிடையாது ஒரு சாதாரண ஏழை கூட எம்எல்ஏ ஆகலாம் எம்பி ஆகலாம் நம்ம கட்சிக்கு உள்ள முறைகள் அது ஆனால் திமுக அப்படிலாம் சொல்லவே முடியாது எல்லாரும் உழைக்கணும் எல்லார்ட்டையும் வேலை வாங்குவாங்க ஆனா அவங்கவுங்க குடும்பத்தில் உள்ள வாரிசு அப்படியே கொண்டு வருவாங்க மற்றவங்கெல்லாம் தேர்தலுக்கு வேலை செஞ்சுட்டு திமுக சத்தப்படாம இருக்கணும் ஆனா நம்பது அப்படி இல்லை தலைவர் அப்படி வச்சில்லை அதனால அந்த முறையிலேயே நான் வந்துட்டேன் ஆனால் என்ன ஆச்சு இப்போ இப்போ வந்து நம்ம இயக்கத்துல நான் முதல் முதல் கேள்விப்படுறேன் இப்போ ஒரு குறிப்பிட்ட ஜாதி அப்படின்னு நினைச்சு அவங்க என்ன பண்றாங்க ஜாதி அரசியலுக்குள்ள போறாங்க நிறைய ஜாதி அமைப்புகள் வந்து தலி அமைப்பு வச்சுக்கிட்டுலாம் நடத்துறாங்க அப்படி ஆசைப்பட்டாங்கன்னா அந்த மாதிரி போய் பண்ணலாம் அதுல நம்ம ஒன்றும் தலையிட போறதில்லை ஆனா இது தலைவர் ஆரம்பிச்ச இயக்கம் அம்மா வளர்த்த இயக்கம் இதுல அந்த மாதிரி செய்யறத யாரும் பொறுத்துக்க மாட்டாங்க நம்ம தொண்டர்களும் பொறுத்துக்க மாட்டாங்க நானும் பொறுத்துக்க மாட்டேன் நான் அப்படியெல்லாம் நினைச்சிருந்தா நான் ஏன் பெங்களூர் போறப்ப இவருக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு போறேன் ஆதி பத்தரنده انا செஞ்சிருப்பனா நான் জানি பார்க்கல நம்மளுக்கு மேற்கு மாவட்ட மக்கள் வந்து தலைவருக்கு தொடர்ந்து ஆதரவு அளிச்ச மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு தான் நான் செஞ்சேன் சரி அது எல்லாம் இருந்துட்டு போகுது ஆனா இப்போ இன்னைக்கு நிலைமை என்ன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூணாவது இடத்துக்கும் நாலாவது இடத்துக்கும் போயிருக்கும் தெப்பாசி போயிருக்கு என்ன காரணம் எந்த இடத்துலையும் நம்ம தொண்டர்கள் இருக்காங்க மக்கள் இருக்காங்க பொதுமக்கள் இருக்காங்க பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் அண்ணா திமுக கொஞ்சம் புரிய ஜாஸ்தி ஏன்னா நம்ம ஆளுங்க போய் யாரும் போய் நம்ம கரக வேசி கட்டிக்கிட்டு யாரும் போய் மக்களுக்கு தொந்தரவாக இருக்க மாட்டாங்க அது அப்படியே வளர்த்து கொண்டு வந்துட்டார் தலைவரும் அம்மாவும் அதே போல வந்துட்டாங்க அதனால நம்ம கட்சிக்காரங்க பொதுவாக மக்களோட இணக்கமாக பிரியமாக போயிடுவாங்க அதனால பொதுமக்களுக்கும் நம்ம மேலே ஒரு தனி பிரியம் இருக்கும் அதெல்லாம் விட்டுட்டு இப்போ இந்த அளவுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் இப்போ கெட்டு கட்சியையும் கெடுக்கக்கூடாதுங்கிறது தான் என்னோட கோரிக்கையாகவும் இருக்குது ஆனால் இது மாதிரி நான் நிறைய பார்த்தேன் ஏன் வந்து ரெண்டு அணியாக போய் சேவல் புறாலெலாம் வந்து நம்ம பார்த்துட்டு தானே வந்திருக்கோம் அதனால வந்து நல்ல நேரம் இப்போ வந்துருச்சு

கவலைப்படாதீங்க நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் நம்ம கூட இருப்பாங்க இப்போ அவங்க சொல்லலாம் பல கூட்டணியை வச்சுக்கிட்டு நின்று எல்லாம் பேசலாம் இப்போ கூட பார்த்திங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்க முடியாது ஏன்னா என்னோட என்ட்ரி ஆரம்பிச்சிருக்கேன் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கு எனக்கு அதனால இருபத்தி ஆறுல நிச்சயமா அம்மாவினுடைய ஆட்சி இங்க தமிழ்நாட்டில் அமைப்போம் அதுவும் கட்சியாக அமைப்போம் அப்படிங்கிறதையும் நான் இன்னைக்கு சொல்லிக்கிறேன் நான் எப்போதுமே ரொம்ப பேச மாட்டேன் முக்கியமான நேரத்தில் மட்டும்தான் குரல் கொடுப்பேன் அந்த சமயம் இப்போ வந்துருச்சு அதனால இனிமே ஒன்று கவலைப்படாமல் இருங்க நிச்சயமா விரைவில் நானும் சுற்றுப்பயணம் வரப்போறேன் போய் மக்கள்கிட்ட நான் கேட்க போறேன் இன்னைக்கு இந்த திமுகவோட சலசலப்பெல்லாம் எப்படி ஆக போகுது அப்படிங்கிறத பாருங்க நான் அன்னைக்கு கேட்குற கேள்விகளுக்கு திமுக சரியான பதிலை சொல்லணும் ஏன்னா நம்மளுடைய ஆட்சி முறை எல்லாமே தெரிஞ்ச ஆளுனா அதனால நீங்க எனக்கு தெளிவான பதில்களை சொல்ல வேண்டியிருக்கும் அதனால நிச்சயமா இந்த தமிழகத்துக்கு மக்களுக்கு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கணும் இந்த திமுகவினுடைய கோரப்பிடியிலிருந்து தமிழ்நாட்டு மக்களை காக்கணும்னா நம்ம வந்தே ஆகணுங்கிற கட்டாயம் அதை நிச்சயமா அதை நல்லா புரிஞ்சவனா அதனால தான் நான் அவசரப்படலை ஏன் அவசரப்படலைன்னா எனக்கு ஒரு கண்ணே தொண்டர்கள் இன்னொரு கண்ணு தமிழக மக்கள் இது சேர கொண்டு போய் செய்யணும் அதனாலதான் நான் எந்த சலசலப்பு வந்தாலும் சரி என்ன வந்தாலும் சரி என்னோட பார்வை நேர் பார்வை நேரா சொல்லுவேன் செய்வேன் அதனால நீங்க எல்லாம் இந்த இந்த செய்திக்காக தான் காத்துருந்தீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க